ஹாசிம் உமர் பவுண்டேஷனினால் மாணவர்களுக்கு மடிக்கணனி வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நாடளாவிய ரீதியில் பல்கலைக்கழக கல்வியினை தொடரும் மாணவர்களுக்கு ஹாசிம் உமர் பவுண்டேஷனினால் மாணவர்களுக்கு மடிக்கணனி வழங்கும் திட்டத்தின் பதினோராவது கட்ட விநியோகம் இன்று முதலாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஹாசிம் உமர் பவுண்டேஷன் தலைமையகத்தில் ஹாசிம் உமர் பவுண்டேஷன் ஸ்தாபகர் இலக்கிய பிரபலர் ஹாசிம் உமர் அவர்களினால் மடிக்கணினிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது களனி பல்கலைக்கழக மாணவி எனுலி சேனாரத்ன, பேராதனிய பல்கலைக்கழக மாணவி செல்வி ஏ எஃப் அஸ்ரா, பேராதனிய பல்கலைக்கழக மாணவி செல்வி எம் ஜே ஜெஸ்லா, தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவிகள் எம் எம் லுத்ஃபா மற்றும் லுப்ரா ஆகியோர் மடிக்கணினிகளை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் தினகரன் வாரமஞ்சரி பிரதம ஆசிரியர் செந்தில் வேலவர் மற்றும் வசந்தம் தொலைக்காட்சி செய்தி முகாமையாளர் சித்திக் ஹனீஃபா, மேமன் கவி, காஞ்சிபுரம் தியாகராஜா, கே பொன்னுதுரை, அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஆகிஃப், மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.